இந்த பிரகாசமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம், ஜோதிட ரீதியான பல விதமான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில ஜோதிட ரீதியான கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. இந்த அழகான காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், வாழ்க்கையில எல்லாருக்குமே கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு பெரும் விருப்பம். பொதுவாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லும் போது கூட அந்த கலர்ஃபுல்னஸ் இருக்கணுன்ற மாதிரி தான் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அடிப்படையா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேவரட் கலர் இருக்கு. அதே போல வார ரீதியா எந்தெந்த கிழமைக்கு எந்தெந்த நிறங்கள் போடணுன்ற கூட பல பேருக்கு புரிஞ்சிருக்கு. ராசி ரீதியா அவங்களுக்கு உகந்த கலர்ஸ் சொல்ல முடியுமா சார்? மேஷம் முதல் மீனம் வரை எந்தெந்த ராசி நேயர்கள் என்னென்ன நிறங்கள் போடலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அருமையான கேள்விமா. அதாவது இப்போ நம்மளுடைய நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெய்லி ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம் பல வருஷமாக. அதில் ஒவ்வொரு நாளுமே அவர்கள் அணிய வேண்டிய வண்ணங்கள், எந்த எண்களை பயன்படுத்தணும்னு சொல்லுவோம். நீங்கள் ராசி ரீதியாக கேட்குற போது பொதுவான அடிப்படையில் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்கள் பொதுவாக இந்த டார்க் ரெட் வகைகளை பயன்படுத்தினாங்கன்னா, வண்ணத்தை பயன்படுத்தினால் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் பால் வெள்ளை அப்படிங்கிறோம், அந்த பியூர் ஒயிட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வண்ணத்தை பயன்படுத்தணும். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மரகத வண்ணம், அந்த பச்சை வண்ணத்திலேயே மரகத வண்ணத்தை பயன்படுத்தணும். கடகராசிக்காரர்கள் பழுப்பு வெள்ளை வண்ணத்தை பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த இளம் சிகப்பு வண்ணம், நெருப்பு வண்ணம்னு எடுத்துக்கலாம், இளம் சிகப்பு வண்ணத்தில் கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாதிரி அந்த வண்ணத்தை பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ராமர் பச்சை வண்ணத்தை பயன்படுத்தணும், அது நல்ல வெற்றியும் அமோகமான வரவும் ஏற்படுகிறது. துளாராசிக்காரர்களுக்கு பட்டு வெள்ளை, இந்த சில்க் ஒயிட்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த சில்கி ஒயிட் பட்டு வெள்ளை வண்ணத்தை பயன்படுத்தணும். விருச்சிக ராசிக்காரர்கள் பவழம் வண்ணத்தை பயன்படுத்தணும். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட் கலர் ஷேடு இருக்கக்கூடிய வண்ணத்தை பயன்படுத்தினால் நல்ல முன்னேற்றம் பெறலாம். மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே பாக்கு அதோடைய வண்ணத்தை பயன்படுத்தணும். கும்பராசிக்காரர்கள் நீல வண்ணத்தை பயன்படுத்துகிற போது வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. மீன ராசிக்காரர்கள் சந்தன வண்ணத்தை பயன்படுத்தினால் அவர்களுக்கு எல்லா வகையான சுபிட்சங்களும் வாழ்க்கையில உண்டாகிறதுமா.
ஓகே, என்னென்ன ராசி நேயர்கள் என்னென்ன நிறங்கள் போடலாம், முக்கியமாக ஒரு இன்டர்வியூ போகிறாங்க, முக்கியமான நிகழ்வு இருக்குன்னா இந்த நிறத்தில் உள்ளக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் போட்டு போனால் ரொம்ப லக்கியாக இருக்கும்ன்றது எங்களுக்கு புரிஞ்சிருக்கு சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ. ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில நிகழ்ச்சியோட தொடக்கத்திலே நிறங்களோட நம்ம தொடக்கி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நிறங்கள்ல கூட நீங்க ஓகே சொல்லலாம்.
இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசலாமா? ஒரு நேயர் கூப்பிடுற வரைக்கும் நம்ம சொல்லலாமா? அதாவது என்னன்னா, பயன்படுத்தக்கூடாத வண்ணம் என்ன? சிலருக்கு இந்த கருப்பு வண்ணத்தின் மீது ஒரு பயம் இருக்கிறது. இந்த கருப்பு வண்ணத்தை யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் கருப்பு வண்ண ஆடைகளை பயன்படுத்துவது தவிர்ப்பது நல்லது அவர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் கருப்பு வண்ண ஆடைகள் பல சிக்கல்களை வாழ்க்கையில் உண்டு பண்ணுகிறது. திருமண வாழ்க்கையில நட்புகள் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண உறவு நல்லா இருக்கணும், பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னா அவங்களும் கருப்பு வண்ண ஆடைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணுமா, அப்படி இருந்துக்கணும் அவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த கருப்பு வண்ண ஆடைகளை வந்து மீன ராசிக்காரர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கிற போதும் அவர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகிறது. ஆக இந்த ஒரு சில ராசிக்காரர்கள் சில வண்ணங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கருப்பு வண்ணத்தை இந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தாமல் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை அவர்கள் பெறலாமா.
ஓகே சார், நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
இந்த மதுரையிலேருந்து கூப்பிட்றோங்க, லதா.
ஓகேம்மா, இது யாருக்கானக்கு?
பாப்பாவுக்காண்டி கே பொண்ணு பொண்ணுக்காண்டி கேட்குறேன் மேம்.
ஓகேம்மா, உங்க மகளோட பிறந்த தேதி என்னம்மா?
பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
பதினொன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பிறந்த நேரம்மா?
இந்த பிறந்த நேரம் கிழமை சனிக்கிழமை ஆறு மணி ஏழு நிமிடம் மாலை.
மாலை ஆறு மணி ஏழு நிமிடம்.
ஏழு நிமிடம். ஆ ஆமாம்.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
விருச்சிக ராசி, பாதம் ஒன்று,
ஓகே,
கேட்டை நட்சத்திரம், லக்னம் தனுசு லக்னம், அம்ச லக்னம் கன்னி.
லக்னம்மா? ஓகேம்மா, பேசலாம் சார். ஓகே ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
திருமணம் இன்னும் தடை வந்துகிட்டே வருதுங்க.
திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்களா? சரிம்மா, பேசலாம்.
ஆமாம், எப்போ என்ன?
சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், ரொம்ப நல்லா நிகழ்ச்சி நடக்குது, சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லது நல்லதுமா, ரொம்ப மகிழ்ச்சிம்மா. உங்கள் அன்பு மகளுடைய வாழ்க்கையை பற்றின உங்களுக்கு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா?
பாப்பா.
உங்கள் மகளுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுடைய அமைப்பு தாம்மா இதில் வந்து ரொம்ப பாடாப்படுத்தி எடுக்குதுமா. ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையணும் பார்த்தீங்களா? குடும்ப வாழ்க்கைங்கிறதுலே ஒரு சிக்கல் கொடுக்குற ஒரு அமைப்பு இருக்குது இல்லை. அதுவும் கேட்டிங்கன்னா சீக்கிரம் திருமணம் ஆயிடுச்சுன்னா இரண்டு திருமணம் அமைஞ்சிரும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் சில ஜாதகங்களில் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் பார்த்தீங்களா? இப்போல்லாம் ஜோதிடத்துக்கு கன்சல்டேஷன் வரக்கூடியவங்க பலரை பார்க்குறேன்.
வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைங்க அப்படின்னு இளம் தம்பதிகள் நிறைய பேர் வராங்க. திருமணமாகி இருபது வருஷம் ஆனவங்க கூட டைவர்ஸ் பண்ணலாமான்னு நினச்சிக்கிட்டு அப்படி பலர் வந்து நேரடியாக ஜோதிடம் பார்க்க வராங்கம்மா. என்னன்னா திருமண வாழ்க்கையை ஒரு பிரச்சனைக்குரியதாக பலர் சுட்டி காட்டுகிறார்கள். எங்களுக்கு ரொம்ப நிறைய சிக்கல் இருக்கு சார் அப்படிங்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் களத்திரஸ்தானம் அதனுடைய பாதிப்பு வந்து இருந்ததானால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை காட்டுது. ஆகவே கணவன் மனைவி உறவு நன்றாக இருப்பதற்கு, புருஷன் பொண்டாட்டி கடையில் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை இருப்பதற்கு அந்த திருமணத்துக்கு முன்னால் அந்த ஜாதகத்தில் அந்த அம்சத்தை மிக கவனமாக நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்பு மகள் ஜாதகத்தில் விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். இவங்களுக்கு பாருங்க ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. அப்போ இளமையில் திருமணம், கணவன் மனைவி பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ நேரம் ஆகி திருமணம் ஆகுதா, காலதாமதம் ஆகுதா, ஜோதிடர்களை சுட்டி காட்டுவோம். இந்த மாதிரி திருமணத்தெல்லாம் திரும தாமதமாக பண்ணுங்கம்மா அப்படின்னு சுட்டி காட்டுவோம். அப்படி திருமண தாமதமாக வருவது என்பது இவர் ஜாதகத்துக்கு நல்லது, நீங்க கவலைப்பட வேண்டாம். கல்யாண மகளுக்கு லேட் ஆயிருச்சோ வாழ்க்கையில் பிரச்சனையோன்னு கவலைப்படாதீங்க, தாமதம் ஒரு நன்மையை தருகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா கள்ளழகரை வழிபட்டு வரணுமா. நீங்க மதுரை நகர்ல இருக்கீங்க, கோயில்கள் நிறைந்த பக்தி நிறைந்த அற்புதமான ஒரு ஊர்ல இருக்கீங்கம்மா. அப்படிப்பட்ட ஒரு கொடுப்பினை பூர்வ ஜென்ம அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கு. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா மதுரை மாநகரில் கள்ளழகரை நீங்கள் வழிபட வேண்டும். அப்படி கள்ளழகரை வழிபடுவதும் பிரசன்ன வெங்கடாஜலபதியை நீங்க வழிபடணும். தல்லாகுளத்தில் சென்று அந்த பெருமாளை வழிபடுவதும் உங்களுக்கு உங்கள் அன்பு மகள் வாழ்க்கையில் நல்ல திருமண விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். திருமண தடைகள் நீங்க கள்ளழகரை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை அவருக்கு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் முனீஸ்வரி. நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கூப்பிட்றோம் மேடம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்கு மேடம்.
ஓகேம்மா, உங்களோட பிறந்த தேதி என்ன?
ஆ ஒன்று ஏழு ரெண்டாயிரம்.
ஒன்று ஏழு ரெண்டாயிரம். பிறந்த நேரம் என்னம்மா?
பதினொன்று பதினேழு மேடம்.
காலையா மாலையம்மா?
காலை.
காலை பதினொன்று பதினேழுக்கு பிறந்திருக்காங்க. ஓகே, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
பையனுக்கு வேலையே அமைய மாட்டேங்குது மேடம்.
வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்கீங்களா? சரி, ஓகே. சார் இணைப்பில் தாம்மா இருக்காங்க, உங்களோட கேள்விக்கான பதில் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்க அன்பு மகன் என்ன படிப்பு படிச்சிருக்காருமா?
இது பிஎஸ்சி கேட்ரிங் பண்ணியிருக்கார் சார்.
சரிங்கம்மா. ஏன்னா இவருடைய ஜாதகத்தில் என்ன கேட்டீங்கன்னா இவருக்கு வேலை வாய்ப்பு அமையுமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய இறுதியில் அவருக்கு வேலை வாய்ப்பு அமையும்னு இருக்கு. ஆனால் இவர் ஜாதகத்தில் இன்னும் ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கு. சரிங்களா? கல்வி திறனை வளர்த்துக்கிடணும். போட்டிமயமான உலகம்மா. ஒரு காலத்தில் எஸ்எஸ்எல்சி படித்தாலே நல்ல வேலை கிடைச்ச காலம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி படித்தா நல்ல வேலை கிடைக்கும்னாங்க, பிஜி படித்தா நல்ல வேலை கிடைக்கும்னாங்க. இப்போ எவ்வளவு படிப்பு படித்தாலும் அந்த வேலை கிடைப்பது என்பது மிகப்பெரிய போட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பையனுடைய ஜாதகத்தில் கல்வித்திறனையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும், இவருக்குன்னு ஒரு தனி கலையையும் வளர்த்துக்கணுமா. இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமைகளிலுமா அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வரணுமா. இது மிக விரைவில் வேலை அமைவதற்கு வாய்ப்பை தரும். ஜாதகத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய இறுதியில இவருக்கு வேலை அமையும் என்று இருக்கிறது. நல்ல முன்னேற்றமான காலங்கள் காத்துக்கிட்டு இருக்குமா. என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார், நான் திண்டுக்கல்லேருந்து சீனிவாசன் பேசுகிறேங்க.
வணக்கம் சார், இது யாருக்கான கேள்வி?
எனக்கு தொழில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணுமா?
ஓகே சார், உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலை ஆறு நாலு மணி.
பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு
அறுபத் அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு. ஓகே சார், பிறந்த நேரம் என்ன?
ஆறு நாலு ஆறு நாலு காலை.
காலை ஆறு நாலு. ஓகே சார், ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ஆமாம் ஆமாம். மேச பரணி நட்சத்திரம், மேசராசி,
லக்னம் சார்?
லக்னம் மிதுன லக்னம்.
ஓகே சார், பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார், வேலைக்காக கேட்டிருக்கீங்க.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம். என்ன உங்க பிஸ்னஸ் சம்பந்தமா கேட்குறீங்களா, வேலை சம்பந்தமா கேட்குறீங்களா ஐயா நீங்க?
பிஸ்னஸ் பிஸ்னஸ் சார், business எப்படி இருக்கு?
ஆ, ஏன்னா அது வேலை மாதிரி காட்டலையே எனக்கு, அதுக்காக கேட்குறேன். என்ன தொழில் செய்துட்டு இருக்கீங்க ஐயா நீங்க?
ஆமாம் சார். Transport transport.
சரிங்க சரிங்க. அதாவது உங்களுக்கு கடக லக்னம் ஐயா. இந்த கடக லக்னத்தில் நீங்கள் மேஷ ராசியில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானத்தில் இப்போ சனி ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் லக்னத்துக்கு அஷ்டமத்து சனி மாதிரி இப்போ அந்த சூழ்நிலை பார்த்தீங்களா, இந்த சூழ்நிலை சில நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான உங்கள் பிஸ்னஸில் ஒரு பெரிய வெற்றிகளை பெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் ஐயா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் அம்மன் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை ராகு காலம் இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலம். அந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காலையில் பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி உள்ள நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவது, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு செய்வது, உக்கர தெய்வங்களை வழிபடுவது, அதாவது வாராகி, பிரத்தியங்கரா போன்ற தெய்வங்களை வழிபடுவது என்பது உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல மேன்மைகளை உருவாக்கி தரும். தொடர்ச்சியாக அப்படி வழிபட்டு வாருங்கள், உங்கள் தொழிலில் மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியில் இன்னைக்கு பேசும்போது ஒரு குறிப்பிட்ட நேருக்கு திருமணம் தள்ளி போகுதுன்றக்கா கேட்டப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, திருமணம் தள்ளி போகுதுன்றது கூட ஒரு நன்மையான விஷயம் தாமா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமான டிவோர்சஸ் வருது. யங் ஏஜ்ல வர டிவோர்ஸை தாண்டி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தாண்டின பிறகு இருக்கக்கூடிய தம்பதிகள் கூட விவாகரத்து அதிகமாக வருது. ஃபேமிலி கோர்ட்ல நிலுவையில் இன்னும் பல கேசஸ் இருக்கு. இதற்கான காரணம் என்னவா இருக்கும், தீர்வு என்னவா இருக்கும் சார்?
அதாவதுங்கம்மா, திருமணத்துக்கு சேர்க்கும் போதே இந்த சிக்கல் வந்துருதுமா. நம்ம வெறும் ராசி பொருத்தத்தை வச்சுக்கிட்டு நான் போன நிகழ்ச்சியிலே சொன்னேன், தயவு செய்து ஜாதக பரிவர்த்தனை செய்யக்கூடிய நிலையங்கள் நீங்க வந்து இந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தும் நட்சத்திரம் பார்த்துட்டு வாங்க ஜோதிடத்தை, அந்த நட்சத்திரப்படி ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க பரிவர்த்தனை நிலையங்கள்ல. அதை கைவிடணும். அது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை வைத்துக் கொண்டு ஒருத்தர் வாழ்க்கையை அளவிட முடியாது. இப்ப வரக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, ஐயா நாங்க போய் ஜாதகத்தை பதிவு பண்ண போனோம், அங்க என்னென்ன நட்சத்திரங்கள் உங்களுக்கு பொருந்துற நட்சத்திரம் சொல்லுங்க, அதுபடிதான் நாங்க ஜாதகம் தருவோம்னு சொல்றாங்க, அப்படி நாங்க என்ன செய்யறதுன்னு கேட்கறாங்க. அப்படி நீங்கள் ஜாதகங்கள் எடுக்கிற போது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வைத்துக் கொண்டு எடுக்கிற போது உள்ள நிறைய சிக்கல் வந்துருதுமா. இப்போ திருமணம் ஆன பிறகு நிறைய பிரச்சனைகளோடு வந்துகிட்டே இருக்காங்க. இதற்கு நல்ல நல்ல தீர்வுகள் ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் உண்டுமா. பிரச்சனை வராமல் அவர்கள் வாழ வாழ்வதற்கு நல்ல பரிகாரங்கள் உண்டு. நம்ம ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சொல்லியிருந்தோம், திருச்செந்தூர் முருகனை அது திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட சொல்லி சென்ற நிகழ்ச்சியில கூட பேசியிருந்தோம். பொதுவாக என்ன சிக்கல் வருதுன்னா, ஒரு மேஷ ராசியில ஒருத்தர் பிறக்கிறார், அவருக்கு கும்பராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மேஷத்துக்கு கும்பம் பாதகஸ்தானம், அப்ப சிக்கல் வந்துருது. ஒரு கடகராசிக்காரங்களுக்கு கொண்டு வந்து ஒரு கும்பராசிக்காரங்களை பண்ணி வைக்கிறாங்கன்னா அஷ்டமஸ்தானம், சிக்கல் வருது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மகர ராசிக்காரங்க, சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மகர லக்னத்துக்காரங்க, கருத்துக்கள் ஒத்து போகாது, அந்த வாழ்க்கையில சிக்கல். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு மீன ராசிக்காரங்களை பண்ணி வைக்கிறாங்க, பாதகஸ்தானம், வரக்கூடிய லைஃப் பார்ட்னரே பாதகம் பண்றாரு, பிரச்சனை பண்றாரு, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிடல. திருமணத்திற்கு முன்னால தன்னுடைய பிறந்த வீட்டுல மகாராணி போல இந்த பெண் வாழறாங்க, சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை சோதனையா மாறி போகுது. பல பெண்கள் தாங்க முடியாம வாழ்க்கையில தவறான முடிவெல்லாம் எடுத்துடுறாங்கம்மா. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இரண்டு பேருடைய ஜாதகங்களும் ஒத்து போகல, இதுதான் அடிப்படை. இந்த மாதிரி சிக்கல்கள் தீர்வதற்கு என்ன செய்வதுன்னா, அவரவர் ஜாதகத்தில் அதற்கு விடை இருக்கும். பிரிந்து போகிற கணவன் மனைவிகளை சேர்ப்பதற்கோ, இல்லாவிட்டால் விவாகரத்து வராமல் இருப்பதற்கோ, ஒரு நல்வாழ்க்கை அமைவதற்கு கண்டிப்பான பரிகாரங்கள் உண்டு. பொதுவாக ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உங்க கேள்வி எனக்கு புரியுது, எல்லாருக்கும் புரிய பயனளிக்கக்கூடிய ஒரு ஜெனரல் பரிகாரம் நான் சொல்றேன். சுக்கிர கிரகம் ஜாதகத்தில் பாதிக்காமல் இருக்கிறதா என்று பாருங்கள். சுக்கிர கிரகம் பாதிக்கப்படுகிற போதுதான் பெருவாரியான பிரச்சனைகள் வருகிறது. ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சம், அஸ்தமனம், பகை போன்ற நிலைமைகள் இருந்தால் இந்த சிக்கல்கள் வரும். இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷம், அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று ஆறு நெய் தீபம் ஏற்றி அந்த சிவபெருமானை வழிபடணும். வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும். ஒரு எளிய இனிய பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இதை செய்து வருகிற போதே கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரிவு போன்ற பிரச்சனைகள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுமா. ஆகவே இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை பயன்படுத்துகிற போது நல்ல வெற்றி உண்டு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது பிரதோஷ தினம். இந்த நாள்ல போய் சிவபெருமானை வழிபடுவது பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லது. நான் சொல்வது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திலே சிவனை வழிபடுங்கள், எல்லா பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் விலகுவதற்கு வாய்ப்பு உருவாகுமா.
ஓகே, ஒரு எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. பொதுவாக இது மாதிரி பரிகாரம் சொல்லும் போது குறிப்பிட்ட நபர் தான் செய்யணுமா, மாப்பிள்ளை பொண்ணுக்கு பிரச்சனை, அம்மா அவங்க மனசுல நினைச்சிட்டு செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். அதற்கான பதிலும் கொடுங்க சார்.
அதாவதுமா, பொதுவாகவே இந்த ஆத்மா பிரச்சனை செய்திருக்கிறது. ஆகவே என்ன செய்யணும்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்கிறோம். இப்ப என்ன கேட்டீங்கன்னா, நம்ம மனசுலேயே நம்ம வந்து கோயிலுக்கு போக முடியலையா, மனசுலேயே சாமியை கும்பிடலாம். யாருக்கு பாதிப்போ அந்த அந்த உள்ள அந்த உடல் திருக்கோயிலுக்குள் செல்கிற போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுகிறது. அங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்குகிறது. இயன்ற வரைமா சம்பந்தப்பட்டவர்களை திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, பிரார்த்தனை செய்வது, திருமஞ்சனம் செய்வது, பரிகாரங்கள் செய்வது என்பதுதான் ரொம்ப நல்லதுமா. சால சிறந்தது அதுதான்மா. அப்படி இயலாத பட்சத்திலே பெற்றவர்கள் செய்து சென்று பரிகாரம் செய்யலாம். ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஏதோ ஊர்ல இருக்காங்க, ஏதோ ஊருக்கு பணத்தை அனுப்பிச்சு எங்க பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு அலட்சியமான போக்காத்தான் அது இருக்கும். நேரடியாக சென்று பரிகாரம் செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியை தருமா.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஜெயந்தி பேசுகிறோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
உங்கள் பொண்ணுக்கு ஒரு கேள்வி, உங்கள் பையனுக்கு ஒரு கேள்வி மட்டும் கேட்கணுங்க.
ஓகேம்மா, உங்க பொண்ணோட பிறந்த தேதி என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பதுக்கு தனுசு ராசி.
ஓகேம்மா. இல்லைம்மா, பிறந்த நாள் மாதம் அப்படி கேட்குறேன்.
இது தொண்ணூற்றி ரெண்டு வெள்ளிக்கிழமைங்க,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேம்மா, எந்த மாதம் பிறந்திருக்காங்க?
கார்த்திகை மாதம், நவம்பர் இருபத்தி ஏழு.
இங்கிலீஷ்ல சொல். நவம்பர் இருபத்தி ஏழு. ஓகே,
ம்
நேரம்மா?
நேரம் காலை ஆறு நாற்பது.
காலை ஆறு நாற்பது. ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ஓகேம்மா, உங்க மகளுக்கான கேள்வி என்ன?
எங்கள் பொண்ணு குடும்ப வாழ்க்கையில் தெரியலைங்க, சிக்கலாக இருக்குது. அது எப்போ சரியாகும்?
ஓகேம்மா, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, உங்கள் அன்பு மகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கலை பற்றி பேசுறீங்கம்மா. எனக்கு தெரிகிறது, இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லிட்டு தான் வரேன். நிறைய பேருமா மகளுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த மகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அல்லல்களை பற்றி கண்ணீர் விட்டு பேசி வராங்கம்மா. தினம்தோறும் அப்படி வரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை கூடி வருகிறது. இதுல என்ன ஒரு பெரிய வேதனையான விஷயம் தெரியுங்களா? காதல் திருமணம். இரண்டு பேர் வந்து விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டா பிரச்சனை வராது, பெற்றோர் பார்த்து வைத்த திருமணங்கள்ல தான் பிரச்சனை வருதுன்னு ஒரு காலத்தில் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்மா. இப்ப காதல் திருமணம் செய்து பல ஆண்டுகள் ஆனவர்கள் கூட எங்க வாழ்க்கையில ஒற்றுமை இல்லை, நாங்க அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோம், எங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு வராங்க. பல பேர் பிரிவு என்று சொல்லி வருகிறார்கள். அந்த காலத்தின் கோலம் கண்ணீர் விடக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குமா. அப்போ ஜாதகத்துல அதனுடைய பிரச்சனைகள் இருக்கு, அதற்குரிய பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு தான் அந்த நிகழ்ச்சியில நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதற்குரிய பரிகாரத்தை சென்ற வாரமும் பேசினேன், இந்த வாரமும் நான் இப்போ முன்னால் சுட்டி காட்டியிருக்கேன். உங்கள் அன்பு மகள் ஜாதகத்தை பற்றி நீங்க சொல்றீங்க, அவருடைய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணுமா? இரண்டு பேருடைய ஜாதகங்களையும் இணைத்து பார்த்து எந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கிறது, அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று நம்ம பார்க்கணும். நீங்கள் நேரில் ஒரு முறை சந்தியுங்கள். அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு சிறந்த தீர்வு தருவதற்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேம்மா. உங்க அன்பு மகளுடைய வாழ்க்கை மலர்வதற்கு நான் வழிகாட்டுறேம்மா. வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்,
சொல்லுங்க சார், உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் சங்கர் பேசுறேங்க, ஈரோட்ல இருந்து பேசுறேங்க.
ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
எங்க பொண்ணுக்கான கேள்வி.
உங்க மகளோட பிறந்த தேதி என்ன சார்?
பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு.
பதினாலு பதினாலு ம் தொண்ணூத்தி ஒன்பது.
ஓகே, பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது. ஓகே, பிறந்த நேரம் என்ன சார்?
பிறந்த நேரம் திங்கட்கிழமை இரவு ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஓகே சார், அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி துலாம் ராசி,
நட்சத்திரம் சார்?
நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்,
லக்னம்?
லக்னம் வந்து மிதுனம் லக்னம்.
ஓகே சார், கேள்வி என்ன சார்?
கேள்வி திருமணத்துக்காக தடைப்பட்டுட்டே இருக்கு.
ஓகே, பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்கார்.
சரி, வணக்கம் சார்.
வணக்கம். அதாவது இவங்களுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த மிதுன லக்னம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் சொல்கிற போது இந்த மிதுனம் ஒரு வாயு ராசி, அந்த துலாமும் ஒரு வாயு ராசி. ஆகவே இவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா குருவாயூரப்பனை வழிபடணும். குருவாயூரப்பன், சரிங்களா, அவரை வழிபடணும். அவரை வழிபடுகிற போது திருமணம் அருமையான முறையில் கூடி வரும். இவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது இவங்களுடைய இருபத்தி ஏழாம் வயதுல திருமணம் கூடும் அப்படின்னு தான் ஜாதகத்தில் இருக்கு. அப்போ மிக விரைவில் இவங்களுக்கு கல்யாணம் கூடி வரணும், திருமண தடைகள் இல்லாதபடி நல்ல முறையில் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குருவாயூரப்பனை வழிபடுங்கள். நல்ல முறையில திருமணம் கைகூடும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. பொதுவாக நோய்கள் தீரணும் அப்படின்றது அடிப்படையாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசையா இருக்கு. குறிப்பிட்ட நோய்களுக்கு குறிப்பிட்ட கோயில்கள் இருக்கா சார்? குறிப்பிட்டு சொல்லணும்னா கிட்னி ஃபெயிலியர்ஸ் இல்லைன்னா கிட்னியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுக்கு இதை மாதிரி ஒரு தீர்வு கொடுங்க சார்.
அதாவது இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த தெய்வங்களை வழிபட்டால் அதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்றோமா. குறிப்பாக நோய் நொடிகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். செய்தாலே பல நோய் தொந்தரவுகள் கடுமை குறையும். நீங்க வந்து இந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட கிட்னி சம்பந்தப்பட்ட நோய் கேட்குறீங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன நிறைய பேர் இப்போ துலா ராசிக்காரங்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே வராங்க. பிராஸ்டேட் கிளான்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, சிறுநீரக பிரச்சனைகள் வருகிறது, இப்படி இது தொடர்புடையவர்கள் நிறைய பேர் வராங்க. இப்போ அப்படி கிட்னி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் திருச்சி திருவானைக்காவல் அந்த ஜம்புகேஸ்வரர் கோயில் இருக்கு பாருங்க, அங்க அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரி அம்மை இருக்கிறாள். அந்த அகிலாண்டேஸ்வரி அன்னையை இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம், யாருக்கு வந்து சிறுநீரக நோய் இருக்கிறதோ அவர்கள் பிறந்த நட்சத்திரம், அந்த பிறந்த நட்சத்திரத்துல அகிலாண்டேஸ்வரியை சென்று வழிபட்டு அகிலாண்டேஸ்வரிக்கு இவர்கள் பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கணும். நோய் பாதிப்புக்குரியவர்கள் பெயர்ல அகிலாண்டேஸ்வரிக்கு அவங்களுடைய பிறந்த நாள் அன்று அர்ச்சனை செய்கிற போது, பிறந்த நட்சத்திரத்தன்று அர்ச்சனை செய்கிற போது இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வெகுவாக குறையவும், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கவும், உங்கள் நோய் குணமாவதற்குரிய வழிவகைகள் அமையவும் வாய்ப்புகள் உருவாகும். அன்னை அகிலாண்டேஸ்வரியை வழிபடுங்கள்.
ஓகே சார், இன்னைக்கு ஜோதிட ரீதியா எல்லா கேள்விகளுக்குமே ஒரு தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க சார், நன்றி.
மிக்க நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பெற்று எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
ஓகே, நன்றி சார். நீங்களும் வீட்டில் இருந்தபடியே ஜோதிட ரீதியான கேள்விகள் கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க. வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.